கனடாவிலிருந்து சுற்றுலா சென்ற நபர் ஒருவர் பெறுமதியான பயண பொதியை தவறவிட்டுள்ளதாக கவலை வெளியிட்டுள்ளார். விமான பயணத்தின் போது தனது கைப்பை காணாமல் போனதால் சுமார் 10,000 டொலர் மதிப்புள்ள நகைகள், கைக்கடிகாரங்கள் மற்றும் ஆடைகளை இழந்துள்ளார். ஒன்டாரியோ ஒசாவாவைச் சேர்ந்த கோர்டன் விடுமுறையை கழிப்பதற்காக ஆகஸ்ட் மாதம் தனது மனைவியுடன் ஜமைக்காவிற்கு சென்றார். அவர் தனது பையை தன்னுடன் வைத்திருக்க விரும்பிய போதிலும் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் ஊழியர் ஒருவர் அதை எடுத்து சரிபார்க்க வேண்டும் என கூறினார். அவர் ஜமைக்காவிற்கு வந்தபோது பை காணாமல் போய்விட்டது. அத்துடன் பை மீண்டும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தொலைந்து போன பொருட்களில் தங்க நகைகள், ஆடம்பர கைக்கடிகாரங்கள் மற்றும் ஆடைகள் இருந்ததாக கோர்டன் தெரிவித்துள்ளார். சில பொருட்கள் 10 முதல் 20 வருடங்கள் பழமையானவை என்பதால் அவரிடம் பற்றுச்சீட்டு இல்லை. அவர் விமான நிறுவனத்திடம் இழப்பீடு கோரிய போதிலும் அவருக்கு 1272 டொலர் மட்டுமே இழப்பீடாக வழங்கப்பட்டது. இது அவரது உடைமைகளின் மதிப்பை விட மிக குறைவு. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் கோர்டனை தொடர்பு கொண்டுள்ளதாகவும் அவரது முறைப்பாட்டை தீர்க்க முயற்சிப்பதாகவும் கூறியது. இந்த நிலையில் கோர்டனுக்கு குறைந்தபட்சம் 3000 டாலர்களாவது கிடைத்திருக்க வேண்டும் எனவும் அவர் தனது பொருட்களின் மதிப்பை நிரூபிக்க முடிந்தால் இன்னும் அதிகமாகவும் கிடைத்திருக்க வேண்டும் எனவும் விமான பயணிகளின் உரிமை நிபுணர் கேபர் லூகாக்ஸ் தெரிவித்துள்ளார். நியாயமான இழப்பீட்டை பெற உரிமை கோரல் நீதிமன்றத்தை நாடுமாறு அவர் பரிந்துரைத்துள்ளார். பயணிகள் ஒரு பையை எடுத்து செல்ல உரிமை உண்டு எனவும் விமான நிறுவனம் அதை எடுத்துக்கொண்டால் அதன் பாதுகாப்பிற்கு அவர்கள் முழு பொறுப்பு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த அனுபவம் வெறுப்பூட்டுவதாகவும் காணாமல் போன தனது மதிப்புமிக்க பொருட்களுக்கு இன்னும் சரியான இழப்பீடு கிடைக்கும் என தான் நம்புவதாகவும் கோர்டன் தெரிவித்துள்ளார்.